சங்ககிரியில் தவெகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி அதற்கான அங்கீகாரம் கோரி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருந்தார். இந்நிலையில் தேர்தல் ஆணையம் இன்று தவெக கட்சியை அங்கீகரித்து ஆணையம் பிறப்பித்தது. அதனையொட்டி தமிழகம் முழுவதும் தவெகவினர் மற்றும் நடிகர் விஜய் ரசிகர்கள் மிகவும் உற்சாகமடைந்து வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். அதனையடுத்து சேலம் மாவட்டம் சங்ககிரி பழைய பேருந்து நிலையம் அருகே தவெக சங்ககிரி நகர ஒன்றிய சார்பில் சங்ககிரி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் தலைமையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதில் மேற்கு ஒன்றிய தலைவர், நகர தலைவர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் உட்பட கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.